Hi friends, welcome back to our Rithu vlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்ததுங்க. இந்த 2 நாள் எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க நம்ம vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். தேர்ஸ்டே வந்து ஃபுல் டே எதுவும் vlog எதுவும் எடுக்க முடியலங்க. பக்கத்தில் வந்து ஒரு தாத்தா வந்து இறந்துட்டாங்க. ஸோ வந்து அந்த ரேடியோ சவுண்டில் ஃபுல்லாக எதுவும் எடுக்க முடியல. அன்னன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னம்னா மகிழினி தன்னால் வந்து அந்த கோழி வந்து கொஞ்சம் பெரிய கோழியவே தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தா. பாப்பா அதெல்லாம் தூக்காது, எனக்கே பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனாலும் வம்புக்குன்னே போய் நான் சொல்ல சொல்ல அதை வம்புக்குன்னே தூக்கிக்கிட்டு இருக்கா.
முடிய பிடிக்காத, கொத்த வர வா. ஐயோ கொத்த வருது.
வியாழக்கிழமை வந்து பக்கத்து ஊரில் வந்து சந்தை போட்டிருப்பாங்க. போன வாரமே மகிழினியை விட்டுட்டு நானும் ரித்வின் மணி 3 பேர் போகையிலேயே வந்து பாப்பா ரொம்ப அழுதா அப்படின்னு சொல்லிட்டு மாமா அத்தை எல்லாருமே சொன்னாங்க. அதனால் இந்த வாட்டி வந்து அப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் 4 பேர் வந்து கிளம்பிட்டோம். ஃபுல்லாக வந்து பழனிக்கு பாத யாத்திரையாக போகிற பக்தர்கள் வந்து நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அப்பா இருந்துட்டு நம்மளும் அட்லீஸ்ட் வந்து ஒட்டன்சத்திரம் வரைக்குமாச்சும் நடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கும் இந்த ஆசை ரொம்ப நாளாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் போட்டிருந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் பார்த்தீங்க அப்படின்னா டே 9ல் வந்து ராய் சேமியாவை பற்றி போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அதோட ரெசிபி ஷேர் பண்ணுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ராய் சேமியா சேம் நம்ம எப்பயும் போல் வந்து இட்லி பானையில் வந்து சேமியா வந்து ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சேமியாவை நல்லா வந்து ஒரு கண்ணு தட்டு மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம அதை கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா டஸ்ட் இருக்கும், லைட்டாக வந்து ஊறின மாதிரி இருந்தால் மட்டும்தான் டக்குன்னு வந்து வேகும். அப்படிங்கிறனால நான் வந்து இன்றைக்கி 2 பேக்கெட் வந்து எடுத்துக்கிறேன். நம்ம ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா தான் பிள்ளைங்க வந்து டிஸ்டர்பன்ஸ்க்கே வருவாங்க அப்படிங்கிறது நிஜம்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து மகிழினி அப்படி தான், கொஞ்ச நேரம் ஆளை காணோம் அப்படின்னம்னால் பின்னாடியே வந்து அழுதுகிட்டே வந்துடுவா. ஃபஸ்ட்டு சேமியாவை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி வச்சுக்கணும். அதை நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணி வந்து இஞ்சிற அளவுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நம்ம நல்லா வந்து கழுவிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த ஈரத்துலேயே வந்து சேமியா நல்லா ஊறிடும். அது லைட்டாக வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம இட்லி பானையில் வச்சு வந்து நல்லா வேக வச்சுக்கலாம் அந்த ஆவியில். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எப்பயும் போல் இட்லி ஊற்றி வைப்போம்லங்க, அதே மாதிரி தான் வந்து அந்த பிளேட்லேயே வந்து நல்லா ரவுண்டாக வந்து சேமியா வந்து கொட்டி வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வந்து அந்த ஆவியிலே வந்து சேமியா நல்லா வேகணும். ரொம்ப நேரம் அந்த வெந்துருச்சு அப்படின்னம்னால் ரொம்ப கெட்டி கெட்டியாக போயிடும். ஒரு பதம் நமக்கு தெரியும் இல்லைங்க, தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வந்து இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா நல்லா வந்து சேமியா வந்து உதிரி உதிரியாக இருக்கும். சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா தாளிச்சிடலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை இப்போல்லாம் பனிக்காலம் அப்படிங்கிறனால அதிகமாக வர மாட்டேங்குது, அதனால கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவுக்கும் நம்ம வந்து உப்பு இதுலேயே வந்து ஆட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்து சேமியா கழுவியில் வந்து எந்த ஒரு உப்பு போடலை. ஸோ வந்து சேமியாவுக்கும் சேர்த்தி தான் வந்து இதில் உப்பு ஆட் பண்ணணும்.
வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேமியாவை எடுத்து உள்ளே கொட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், எடுத்து கொட்டையில் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அப்போ தான் வந்து உடையாமல் நல்லாயிருக்கும். 2 பேக்கெட் சேமியாவையும் எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இட்லி துணியோடு அப்படியே வந்து கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட்டுட்டேங்க. சேமியாவை நல்லா வந்து கலரி விட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னம்னா அந்த காரம் உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பவுலில் வச்சுட்டேன். இதை கொண்டு போய் அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் நைட் டின்னருக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். ராய் பார்த்திங்க அப்படின்னம்னா பொதுவாகவே வந்து நம்ம உடம்பை வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக வச்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான் வந்து ராய் பொருள் எல்லாமே வந்து அதுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்து ராய் சேமியா இல்லை ராய் களியோ ராய் கூழோ எதாக இருந்தாலும் நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணுறவங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸாச்சு வந்து எடுத்துக்கணும். ஃப்ரைடே மார்னிங்குமே ரித்வின் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு தாங்க விளாக் எடுத்தேன். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். மணி அந்த அன்னைக்கு ரெஸ்ட் தானே, வீட்டுக்கு வருவார். நான் தம்பிக்கு எந்திரிச்சோன்னு வந்து வெண்டைக்காய் ரைஸ் மட்டும் செஞ்சு கொடுத்து தம்பி கொஞ்சம் அவசர அவசரமாக அனுப்பி விட்டேன். அவனும் அனுப்பி முடிச்சுட்டு வந்து தான் வந்து விளாகே எடுத்துக்கிட்டு இருந்தேன். பாப்பாவும் வந்து வேறு எந்த சாப்பாடுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. நான் வந்து அந்த அன்னைக்கு காலையில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு மட்டும் அளவாக வந்து சத்து மாவு களி வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதை கிண்டிகிட்டு இருக்கேன்.
மையம்மா சாப்பிடலாமா? ஏய் மையம்மா, கிஸ்வா நீ செருப்பு போடலையா?
அம்மா வந்து ஏதோ சொல்லி மிரட்டினாங்க அப்படிங்கிறதுக்காண்டி வந்து மகிழினி போய் அம்மா குச்சி எடுத்துகிட்டு வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குச்சி எடுக்கிறதுக்கு போகிறா. பாப்பா அதெல்லாம் அடிக்கக்கூடாது பாப்பா அப்படின்னதுக்கு எங்கேயாச்சும் போய் தம் கட்டியாச்சும் அந்த குச்சியை எடுத்துடணுங்கிறக்காண்டி போய் எடுத்துக்கிட்டு இருக்கா.
ஏய்
பவித்ரா வந்து பையனை வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்தா. ஏன்னா அவங்க வீட்டிலே வந்து ஒயிட் வாஷ் வேலை வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. ரேஷன் கடையில் வந்து இப்போல்லாம் 1000 ரூபா போடுறனால வந்து அவள் அதுக்கு பார்க்குறதுக்காக வந்துட்டு அப்படியே வந்து பிள்ளைங்களுக்கு கூட விளையாண்டுட்டு உட்காந்துட்ருக்கா. ட்ரெஸ் எல்லாம் மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க கொஞ்சம். அதை எடுத்துகிட்டு வந்து மொதல் நாளே கீழே போட்டேன், மடிக்காமல் சேர்லேயே இருந்துச்சு. சரி இன்றைக்கி எடுத்து மடித்து வச்சிடலாம், இன்றைக்கி கொஞ்சம் வேலை கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். மணி வந்து டியூட்டி விஷயமா வந்து மதுரை வரைக்கும் ஒரு வேலை இருக்குது போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மதியம் லஞ்ச் வேணாம், நான் நேராக வந்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னார் ஃபஸ்ட்டு. திடீர்னு அப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, இல்லை நான் லஞ்ச் வந்து மதியம் சாப்பிட்டு அப்புறம் போய்க்கிறேன் அப்படின்னாரு. ஒயிட் ரைஸ் மட்டும்தான் செய்ய வேண்டியது இருந்துச்சு. அது கூட வந்து காலிஃப்ளவர் வந்து 65 பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பரட்டி வச்சுருக்கேன். இந்த மசாலா பார்த்திங்க அப்படின்னம்னா எங்கள் நாத்தனார் அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க ராஜீஸ் கிச்சனில், அவங்க கிட்ட தான் வந்து வாங்கினோம். வந்ததுக்கப்புறம் சூடாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுங்களை வந்து சித்தி வந்திருந்தாங்க. அந்த பக்கத்தில் ஒரு தாத்தா இறந்துட்டாங்கன்னு சொன்னோம்ல, அதை கேட்குறதுக்கு அப்படியே வந்து அம்மாவையும் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அவங்களும் வந்திருக்காங்க, அப்படியே வந்து நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். கொஞ்சம் மசாலா தண்ணியாக போயிடுச்சு போலங்க, அதனால் வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டலை.
ஐயோ ஐயோ,
அந்த பிள்ளை அப்படியே எப்படி வீடியோ காலில் பாத்தியா? அப்போ அப்போ அப்பான்ட்டு வீடு வீடா போய் வீட்டுக்குள்ள எல்லாம் தொலாவுது.
அப்பா
கடைசியில போட்டு வந்திருக்கு அப்பா.
அது பாக்குது. முத்தக்கூட பாக்கு.
எங்க பாப்பா அப்பா போகுது? மதுரைக்கு போகுது. நீயும் போவேணாம் மதுரை. அப்பா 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 சூப் போட்டு வந்து இன்னைக்கு தான் நானே பாக்குறேன்.
என்னடா
சாப்பிட விடு. அதேப்பா 2 மணிக்கு சாப்பிடு. நீ கால் இன்னைக்கு நைட் நான் 7:30 சாப்பிட்டது தெரியுமா?
ஏன்
இந்த வரைக்கும் சாப்பிடல.
இப்படிலாம் கஷ்டப்படுத்தாத, தேவையில்ல.
உண்மையாதான். காலையில் அந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒரு 3 கிழங்கு சாப்பிட்டேன்.
அப்பா போடவா? குடு, நான் போட்டுக்கிறேன், குடு.
ஐயோ அப்பா இவ்வளோ நல்லவளா?
நீ ஓ செருப்பு போடு, ஒரு செருப்பு தான் போட்டு, ஒரு செருப்பு போடு.
அறிவு கொஞ்சம் அதிகம். நீ சோறு நீ நல்லா வேணாம்.
பாய்.
நானும் வரேன்ப்பா, நானும் வரேன்.
அண்ணான்னு சொல்லுது இப்பெல்லாம்.
அண்ணா அண்ணா ஐயோ அப்பா பாச மலர்களே.
எம்மா புள்ள பாரு, அண்ணா அண்ணான்னு
எதுக்குடி தங்கம் உன்னை எவ்வளோ பாசமா அண்ணா அண்ணான்ட்டு ஓடி பொம்மையை கூட கீழே போட்டு வந்துச்சுட்டாலே.
இந்த புள்ள சொன்ன மாதிரி அடிக்கிறான் இந்த புள்ளைய பாவம். அண்ணா அண்ணான்னு போகுது இந்த புள்ள அப்படியெல்லாம் போகுதா?
உங்க அந்த பிள்ளை பாரு எவ்வளோ பாசம். ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, உங்க அண்ணனா?
சரி தூக்கம் அங்கிருந்து தூங்கிட்டே வந்தானா.
அத்தைக்கிட்ட வந்து விளக்கெல்லாம் எடுத்து கொடுத்துருந்தேன். அத்தை வந்து நல்லா விளக்கி கொடுத்துருந்தாங்க. சரி வந்து அதெல்லாம் சந்தனம் போட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுறலாம், இன்றைக்கி ஃப்ரைடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். பொங்கலுக்கு இன்னைக்கு க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. சாட்டர்டே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது. நான் அதுலேயும் வந்து விளக்கு எடுத்து அப்போதைக்கு விளக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் மொதல் நாளே எடுத்து விளக்கி வச்சுட்டோம். விளக்கி வச்ச விளக்கெல்லாம் வந்து அப்படியே வைக்காட்டி என்ன பொட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி செல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். சாமி செல்ஃப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வந்து க்ளீன் பண்ணிடுவோம். இல்லை அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அந்த சாம்பிராணி இதெல்லாம் போடுறதுனால அங்கங்கே டஸ்ட்டாக இருக்கும். விளக்கு மட்டும் அத்தை வந்து எடுத்து எனக்கு விளக்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்காது அப்படிங்கிறனால வந்து அத்தையே எனக்கு மேக்ஸிமம் வந்து விளக்கி கொடுத்துருவாங்க.
பேர் கழுத அண்ணா அடிச்சிட்டானா?
நீங்க வா.
அமைதியாக தாங்க வந்து நின்றுட்டு இருந்தா. எதுக்கு பாப்பா அழுத அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு உடனே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டா. எங்கள் வீட்டு ட்ராமா குயின்னே சொல்லலாங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு தடவையும் வந்து சின்ன விஷயத்துக்கு ரொம்ப அழுதுகிட்டு அடம் பிடிச்சிட்டே நின்றுவா. ஒரு ஒரு சில நேரம் வந்து சிரிப்பாக இருக்கும். எதுக்கு பாப்பா இப்படி நடிக்கிற அப்படின்னம்னா அப்போ எச்சா அழுதுகிட்டு அப்புறம் உட்காந்து சிரிப்பா. உங்கள் வீட்லேயும் உங்கள் பிள்ளைகளும் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பழைய வீட்டில் இருக்கையில நிறையா சாமி ஃபோட்டோவாக இருக்குங்க. ஒரு ரூம் ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுருப்போம். இந்த வாட்டி பார்த்திங்க அப்படின்னா பால் காய்ச்ச டைம் வந்து மணி ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருந்தாரு. மேக்ஸிமம் அதை மட்டும் வச்சு தான் சாமி கும்பிட்டுருக்கோம். ஒன்று வந்து என் அத்தையோட விளக்கு, இன்னொன்று வந்து என்னோடய விளக்கு. சாமி வீட்டிலலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து நம்ம சாமிக்கு நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து குலசாமி கோயில் இது எங்களுக்கு. இங்கே வந்து சாமியை கும்பிட்டு அப்படியே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வந்து சாமி கும்பிட வந்துட்டேன். நைட் டின்னருக்கு மாவு எதுவும் இல்லை, சரி சப்பாத்தியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சப்பாத்தி போட்டுட்டு இருந்தேன். அம்மாங்க வீட்டிலே அம்மா வந்து இங்கேயே தேய்ச்சி வச்சுருந்தாங்க. சரி கையோடு வந்து இங்கேயே போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். சாம்பார் காலையில் வச்சது இருந்துச்சு. கொஞ்சமாக வந்து தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேங்காய் சட்னியை அது கூட வந்து சாம்பார் வச்சுட்டேன். மணியும் வந்துட்டு மதுரை போயிட்டு கரெக்டாக வந்து ஒரு 8:30க்கு தாங்க வீட்டுக்கே வந்தார். ரொம்ப டயர்டாயிடுச்சு, நான் வண்டியிலே வேறு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். வந்தோன்னே மகிழ்னி தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. உங்கள் வீட்லேயும் பொங்கல் க்ளீனிங் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, இல்லை இனிமேல் தான் பண்ணணுமா என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.